ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர் நலனையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அன்பர்களின் பொதுவான கேள்வியான எனது ராசி பலன்கள் எனக்கு ஏன் பலிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா? அதுக்கான பதில் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் என அனைத்து விஷயங்களையும், மேலும் உங்களது குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவாக நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் காணலாம். பிரத்யேகமாக நமது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனும் ஆல் பட்டனும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்கான பலன்களை பார்க்க விரும்பினாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ராசி பலன்களுக்கு தனி வீடியோ வந்து தனி சேனல் வந்து வச்சிருக்கோம். ஸோ அது டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக லிங்க்கில் கொடுத்துருக்கேன், ப்ளூ கலர் லிங்க். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்கள், உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்கள் நண்பருடைய ராசி பலன்களையோ உங்களது குடும்ப மற்ற உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்க விரும்பினாலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. அன்பர்களே, இந்த வீடியோவில் நான் பொதுவான நமது ராசி பலன்கள் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துறீங்க. என்னன்னா, நீங்க சொல்ற விஷயங்கள் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்றீங்க, நீங்க சொல்றது பொய்ன்னு கூட சில பேர் சொல்றீங்க. அன்பர்களே, கருத்து தெரிவித்த அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு விஷயங்கள் இருக்கு நண்பர்களே. இது வந்து பொதுவான ராசி பலன் நண்பர்களே. நமது ராசிக்கான பொதுவான ராசி பலன் என்பதனால உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சிறிது பலன்கள் மாறுபடலாம். சில விஷயங்கள் வந்து நடக்காமல் போகலாம், சில விஷயங்கள் நடக்கலாம். உடனே நிறைய பேர் யோசிப்பீங்க, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, அப்புறம் எதுக்காக நம்ம ராசி பலன்களை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் நண்பர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து ராசி பலன்கள் மாறினாலும் உங்களுக்கான ராசி பலன்கள் முழுமையாக வேலை செய்யறதுக்கு நீங்க இரண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோல நான் சொல்றேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. சில பேர் வந்து எனக்கு சூதுல வந்து இந்த நம்பர் வந்து ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு மாதிரி சொல்றீங்க. நண்பர்களே, சூதாட்டம் பக்கம் போக வேண்டாம். நான் தினசரி வீடியோல சொல்லிட்டு தான் இருக்கிறேன். நண்பர்களே, நமது பணம் நமது கையில் இருக்கக்கூடிய பணம் தான் நமக்கு சொந்தம். எனவே அதை மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்கள். குறுக்கு வழி யோசிக்க வேண்டாம். நான் தினசரி சொல்லிட்டு இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மனசார கூட யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும். ஸோ உங்களது சொந்த உழைப்பை நம்புங்க. லாட்டரி சீட்டு இந்த மாதிரி நீங்கள் நம்பாதீங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் உயர்வை பெற முடியும். எங்கெங்கன்னா அப்படியே தான் இருக்கிறீங்கன்னு சில பேர் புலம்புறீங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் அப்படியே தான் இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கான நேரம் வரும் நண்பர்களே. அப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நேரம் பிறக்கும் பொழுது உங்களையே அறியாமல் நீங்கள் உயர்வுக்கு செல்ல முடியும். நமது ராசி பலன்களை வந்து பலிக்கிறதே கிடையாது அப்படின்ற மாதிரியான சில நண்பர்கள் சொல்றீங்க. அவங்களுக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்லிக்க விரும்புகிறேன். நமது சேனலிலேயே நமது கமெண்ட் பாக்ஸ்லேயே எத்தனை பேர் வந்து நமது ராசி பலன்கள் வந்து பலிக்குதுன்னு சொல்றாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க படிச்சு பாருங்க, உங்களுக்கு ஓரளவு புரியும். ஒரு மாத காலமாவது நம்மோடு இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் நமது ராசி பலன்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய ராசி பலன்கள் பலிக்காததற்கு இன்னொரு காரணம் இருக்குங்க. ஆக்சுவலாக இரண்டு காரணம் இருக்கு. முதலாவது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வருடத்திற்கு இரண்டு முறையாவது குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளணுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கான கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழு பலனையும் தரும். இரண்டாவதாக உங்களது முன்னோர் வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி அதை நீங்கள் வழிபட்டு கொண்டே இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக வெகு சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இதற்காக வந்து நான் பொய் சொல்கிறேன் என்பதோ அல்லது நமது ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்பதோ நீங்கள் கண்டிப்பாக வருத்தப்பட தேவையில்லை. அன்பர்களுக்கு இந்த விளக்கத்தை நான் கொடுக்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ அதை இந்த வீடியோவில் கொடுத்துட்டேன் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது வீடியோவோடு இணைந்திருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல காலம் பிறக்கும். உங்களுடைய நாளை சிறப்பாக திட்டமிட்டுக் கொள்ளலாம் நண்பர்களே. ரொம்ப லென்த்தான வீடியோ போயிடும். ஸோ மற்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதியான சந்திர பகவான் இரண்டு பதினொன்று கூடிய புதனுடன் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது நண்பர்களே. மேலும் இந்த கிரக சேர்க்கையானது ராசியை பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு அதிகமான ஒரு நல் நன்கொடையாளர்கள், வள்ளல்கள் போன்றவர்களுடைய ஆதரவு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களுக்கு வாழ்க்கை வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு இதுவரை தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய யோகம் இருக்கு. எதிரிகளும் பகைமை நிலையும் மாறி நட்புறவு மேம்ப மேம்படக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நல்ல சுச்சுவேஷன்ஸ்ல இன்னைக்கு இருப்பீங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஏற்கனவே ஆரம்பிச்சு பாதியில் நின்று போன சில பணிகளை இப்பொழுது நீங்கள் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படுங்க. எனவே சந்தோஷம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது பெரிய பெரிய மார்க்ஸ் உங்களால் ஸ்கோர் பண்ண முடியுங்க. மேலும் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உயர்கல்விக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள், சுச்சுவேஷன்ஸ் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஓப்பன் ஆகும் நண்பர்களே. இப்பொழுது இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வருமானம் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக அமைகிறதுனால இன்றைய தினம் மனக்கவலைகளே உங்களுக்கு இல்லாத ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண் புரை சம்பந்தமான நோயுள்ளவர்கள் கண்டிப்பாக மாசுபட்ட சில பகுதிகளுக்கு செல்வதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அழகான இயல்பும் பர்சனாலிட்டியும் கண்டிப்பாக புதிய நண்பர்களை உருவாக்குவதற்கு உங்களது தொடர்புகளை அதிகரிக்க கண்டிப்பாக உதவியாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு ஒரு எள்ளளவு கூட குறைவில்லாமல் அதே அளவு தொடர்ந்து காதலிப்பார் என்ற உண்மை இன்றைய தினம் உங்களுக்கு புரியும் என்பதனால கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் நல்ல ஒரு பெருமை மிக்க நாளாக நீங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
காதலின் முழுமையான இன்பத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அமைவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய தோற்றம் பர்சனாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிதி பரிவர்த்தனை சம்பந்தமான வாக்குறுதிகளை நீங்கள் கவனமாக கொடுக்க வேண்டியது அவசியங்க. மேலும் எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களை பார்க்கலாம். அதன் மூலமாக உங்களது திருமண வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு நாளாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் எங்கேயாவது சினிமா போறது போன்றவற்றை கூட செய்யலாம். ஓய்வு நேரத்தை உங்களது வாழ்க்கை துணையுடன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அருமையானது ஒரு தினமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் இன்றைய தினம் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதற்கு நீங்கள் உங்களது பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். உங்களது பேச்சு திறமை மூலமாக நல்ல சாதகமான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். புதிய புதிய விஷயங்களை நீங்க கத்துக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. எனவே கற்றல் திறன் குறித்த ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளுடைய விருப்பங்கள் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் கூட்டு வியாபாரத்தில் உங்களுடைய கூட்டாளிகளுடைய ஆதரவு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையும் நண்பர்களே. உங்களது பழக்க வழக்கங்களை, ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல இன்றைய தினம் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அந்த மாதிரியான மாற்றங்கள் இன்றைய தினம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் உங்களுக்கு மன திருப்தி வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து பெருகுங்க. இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். உங்களது உழைப்பிற்கு உண்டான நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இப்பொழுது ஏற்படுங்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல தருணத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலும் ஈடேறும் என்பதனால அனைத்து விதமான காரிய முயற்சிகளையும் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். உங்களது ஆசைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.